சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் விற்பனைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைச்சனுக்கே ஒரு 20 லிட்டர் தாண்டி கறக்கணும், மாடு நல்லா ஓவர் சைஸில் இருக்கணும், மெயினாக ஹெச்எப்பில் எங்களுக்கு சுழி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, 6 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க, மாடு நிறை மாத சனியாக்குதுங்க. கண்ணு போகிறதுக்கு ஒரு 15 நாள் டு 20 நாளுங்கிற அதிகபட்ச டைமுங்க. மாடு ஒரு ஆள் இந்தாண்ட நின்னா அந்தாண்ட தெரியாத அளவுக்கு நல்லா சைஸில் மீறின சைஸுங்க. நல்லா ஹெவி சைஸில் பண்ணைக்கு ஒரு நல்ல ஹெவியான மாடை வாங்கி போடணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. மாடு சரியான மடி வைக்குங்க. ஒரு 15லேருந்து 20 நாள் டைம் வைக்கிறங்காட்டிங்க மாடு செம்மையாக மடி வச்சு கன்று போடுங்க. தலைச்சனுக்கு 20 லிட்டர் தாண்டி அசால்ட்டாக கறக்குங்க மாடு. ஒரு 20லேருந்து 25 லிட்டருக்குள்ள மாடு கரை வருங்க. நல்லா எலும்பு கணத்தில், நல்லா நெட்டு நீளத்தில், நல்லா பெருவெட்டில் மாடு, நல்லா ஜாதியில், மடிகாம் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. நல்லா பெரிய மாடு, நல்லா ஹெவியில் வாங்கிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. மாடு தேவைப்படுச்சுங்கன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் மாடு பிடிச்சுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.